Kuttyma Tamil T V நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் தான் டாக்டர் mohan ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நவகிரகங்களும் அது வழிபாடு ஸ்தலங்களை பற்றியும் சற்று விரிவாக காண்போம். நவக்கிரகத்திலே அதிதேவ கருதப்படுவது சூரியனார். சூரியனார் கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறையில் இருக்கின்றது. இந்த சூரிய பகவானை வழிபடுவதற்கு உகந்த தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு டு ஏழு சூரிய ஓரையில் அங்கு ஆடுதுறையில் சென்று நீராடி சூரிய பகவானை வழிபட்டு வருவது மிக சிறந்த பரிகாரத்தில் ஒன்று. இரண்டாவது, சுக்கிர மகா திசை ஒரு மனிதனுக்கு நடக்கிறது என்றால் சுக்கிரன் அந்த சூரியனார் கோவிலுக்கு சற்று தொலைவில் கஞ்சனூர் என்ற இடத்தில் சுக்கிரனுடைய ஸ்தலம் இருக்கிறது. அங்கு சென்று வழிபட்டு வழிபட்டு இருபது நெய் விளக்கு போட்டு மொச்சை தானியத்தை கொடுத்து உள்ளே சென்று கஞ்சனூரில் உள்ள சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் சுக்கிரன் திசை நடப்பவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை பெருகும். அடுத்து பார்க்க வேண்டிய கிரகம் சந்திரன். இந்த சந்திர மகாதிசை ஒரு மனிதனுக்கு பத்து வருட காலம் நடக்கிறது என்றால் இதற்குரிய இதற்குரிய அதிதேவதை kumbakonam பக்கத்துல திங்களூர் என்ற இடத்தில் திங்கட்கிழமை மாலை அந்தி மாலையில தான் சந்திரன் உதயமாகும். அன்னைக்கு திங்கட்கிழமை சென்று சந்திரனை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில் சந்திர பகவானை வழிபட்டு வந்தால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் யாவும் ஓரளவுக்கு விலகி நன்மை பெறும். அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு திசை ஒரு மனிதனுக்கு அங்கார திசை, அதாவது ஏழு வருட காலம் நடைபெறுகிறது.
அங்காரகன்னா யார் சார்? புரியுற மாதிரி சொல்லுங்க.
அங்காரகன்னா செவ்வாய் செவ்வாய் திசை, அது பூமிக்கு அதிபதி. இந்த அங்கார திசை ஏழு வருடம் நடைபெறும் பொழுது kumbakonam பக்கத்து அருகில வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்கு நீராடி முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால், அந்த வைத்தீஸ்வரனை வழிபட்டு வந்தால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய தீமைகள் யாவும் விலகி நன்மையாகவே நடைபெறும். அடுத்து வரக்கூடிய மகாதிசை புதன் மகாதிசை. இந்த புதன் மகாதிசை ஒரு மனிதனுக்கு பதினேழு வருட காலம் நடைபெறுகிறது. இந்த பதினேழு வருட காலமும் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் kumbakonam அருகிலுள்ள திருவெண்காடு என்ற இடத்தில் சென்று அங்கு உள்ள ஐந்து குளங்களை நீராடி புத பகவானை வழிபட்டு வர வேண்டும்.
இது என்ன கிழமை போகணும்?
இது புதன்கிழமை தான் சார் போகணும். புதன்கிழமையில புதன் ஓரையை வழிபடுவது மிக சிறந்தது. அதாவது
சரி சார், உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கிறேன். இப்ப சென்னையில இருந்து ஒரு ஃபேமிலி போறாங்க, எல்லா கோயிலுக்கும் ஒவ்வொரு நாளா போயிட்டு வர முடியாது. ஒரு ஒரு தடவை kumbakonam போனாங்கன்னா இதை சுத்தி பார்த்துட்டு ஃபுல்லா தானே சார் சுத்தி பார்த்துட்டு வர முடியும். நீங்க வந்து ஆஹ் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை போகணுங்கிறீங்க, புதன் கிரகம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு புதன்கிழமை, அப்ப வியா வியாழன்னா குரு பகவானுக்கு வியாழக்கிழமைங்கிறீங்க. அப்ப டெய்லியும் போயிட்டு போயிட்டு வர முடியுமா? பொதுவான ஒரு கிழமையை சொல்லுங்களேன்.
சார், இது நான் சொல்றது வந்து அந்தந்த திசை நடக்கிறதுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்
பொதுவாகனா நீங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போய் போயிட்டு வரலாம். ஒரு ரெண்டு நாள்லயே உங்களால மூணு நாளுக்கும் போயிடலாம். அது அது அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அது பொதுவான வழிபாடு.
சரி
நான் சொல்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னென்ன திசை நடக்குதோ அந்த திசைக்காக தான் இந்த கோயில் நான் பர்டிகுலராக சொல்றேன்.
சரி, ஓகே. இப்போ அடுத்த திசையை சொல்லுங்க சார்.
ஆச்சுங்களா? இப்போ அடுத்து வந்து கீழ்பெரும் பள்ளம் மேல் பெரும் பள்ளம் ரெண்டு இருக்கு. இது வந்து ராகு கேதுக்கு கும்பகோணத்து அருகில் இருக்கு. இது இது வந்து ராகு காலத்திலையும் கேது கேது யமகண்டத்திலையும் போய் வழிபடணும்.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம் சார். திருநாகேஸ்வரம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அங்கதான் நான் ராகு கோயில் இருக்கு.
ம்
நீங்க என்னமோ கீழே பெரும்பள்ளம் மேல பெரும்பள்ளம்
இல்லை, இதுவும் இருக்கு, கும்பகோணத்திலே தான் இருக்கு, பக்கத்துல கொஞ்சம் தூரம் இருக்குது.
பக்கத்துலதான் இருக்கா? அப்ப திருநாகேஸ்வரம் போக வேண்டாங்கிறீங்களா?
திருநாகேஸ்வரமும் போகணும். திருநாகேஸ்வரம் சென்று வழிபட்டு வந்து அங்கே ராகு காலத்துல பால் பால் அவசியம் பண்ணுவாங்க. நீங்க பாலுக்கு பணம் கட்டி அந்த பால் ஊற்றும்போது நீல கலராக மாறும். இது மெயினாக வந்து ராகு தேசம் நடக்கிறவங்க தான் இந்த சங்கல்பத்தை பார்க்கலாம். நாகதோஷம் உள்ளவங்களும் இதை அட்டன் பண்ணிக்கலாம்,
இந்த பால் ஊத்துறத பார்க்கணும்.
பா பார்க்கலாம். இது விசேஷம்.
இப்ப ராகுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க காளகஸ்தின்னு ஒரு ஊர் இருக்கு, சென்னைக்கு பக்கத்துல.
அது வந்து ஆந்திரா பக்கத்துல இருக்கு, திருப்பதி பக்கத்துல.
சென்னையில இருந்து பக்கம் ஆந்திர பிரதேஷ், ரேணிகுண்டால இருந்து பக்கம் கூட சொல்லலாம்.
ஆமா, ம்
அங்க ராகு திசை நடக்கிறவங்க போலாமா?
ஆமா. ராகு கேது ரெண்டுக்குமே அங்க சங்கல்பம் பண்றாங்க.
ஆஹ்
அதுவும் போய் பார்க்கலாம்.
சங்கல்பம்னா எனக்கு புரியல,
சங்கல்பம்னா உங்களை உட்கார வச்சு ஐயர் வந்து பரிகாரம் பண்றதுக்கு பேர் தான் சங்கல்பம்.
பரிகாரம் மாதிரி. அப்ப ராகு திசை நடக்கிறவங்க இந்த ராகு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்குங்கிறீங்க.
கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ராகுக்கு வந்து கோமேதகம் கல்லும் போடலாம் கையில, கேதுக்கு வந்து வைடூரியமும் போடலாம்.
ம்
இது வந்து நியூமராலஜி பிரகாரம் கல் அடிக்கிறது.
ராகுக்கு என்ன கல்லு சொன்னீங்க?
கோமேதகம், கோமேதகம் ம் போடணும்.
கோப கோமேதகம். அந்த கல்லு வாங்கி கையில போடலாங்கிறீங்க. கேதுக்கு வந்து
கேட் ஐ, பூனைக்கல், அது வைடூரியம்.
வைடூரியம்.
கேட் ஐ மாதிரி இருக்கும். நம்ம பூனையோட கல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் அந்த, அதான் வைடூரியம். அதுவும் போடலாம்.
சரி, இந்த கல்லெல்லாம் என்ன சார் ரேட்டு?
அதுக்கு அது வந்து ராசி கடையில் போய் கேட்டால் தான் சார் தெரியும்.
நகை கடையில கேட்கறீங்க
இல்லை நகை கடைக்குன்னு இருக்கு, ராசி கடைன்னு ஜுவல்லரியில் இருக்கு. அந்த செக்ஷனை போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க இன்னது கடை.
சொல்லுவாங்க. சரி, அடுத்த கிரகங்களை பத்தி சொல்லுங்க சார். நான் கொஞ்சம் இடையில இடையில உங்களை கலாய்ச்சிக்கிட்டே இருக்கேன்.
அடு அடுத்து பார்க்க வேண்டிய கிரகம், மெயினான கிரகம் சனி மகாதிசை. ஒரு மனிதனுக்கு நல்லா புரிஞ்சுங்க, சனி தசை நடக்கும்போது வெள்ளிக்கிழமை இரவு சென்று திருநள்ளாறுல அந்த சனியினுடைய கோவிலை படுத்திருந்து சனிக்கிழமை காலையில் அங்கே குளிச்சுட்டு பழைய துணியெல்லாம் கழட்டி விட்டு புது உடை அணிந்து விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைச்சிட்டு சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு அங்கே ஒரு அகல நல்லெண்ணெய் இருக்கும், அதில் தம் மூஞ்சியை முழிச்சிட்டு வந்தால் போய்க்கு உள்ள மெயினாக சிவனையும் பார்க்கணும். அதுதான் மெயின். உள்ள சனிக்கிழமை சனி ஓரில் படைவு விசேஷம்.
சனிக்கிழமை வழிபடணுங்கிறீங்க.
அப்படி ஓரல்னா சனிக்கிழமை கம்பல்சரி சனி பகவான் வழிபடுவது மிக சால சிறந்தது, ஆயுள் காரகங்க.
ஆயுள்காரகன். அடுத்து சார்
அடுத்து பார்க்க வேண்டிய திசை வந்து இல்லை மேக்சிமம் ஓரளவுக்கு சொல்லிட்டேனே சார். புதன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
வேற என்ன சொல்ல வரீங்க நேயர்களுக்கு?
நேயர்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி எனக்கு சந்தேகம்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் அதுக்குரியது என்ன பண்ணலாங்கிறது என்னால் என்ன எனக்கு தெரிஞ்ச சித்தர்கள் சூழலில் பார்த்து நான் சொல்லுவேன் சார்.
நன்றி சொல்லிருங்களேன் நேயர்களுக்கு.
ம் இதுவரை நிகழ்ச்சி பார்த்து இதுவரை நிகழ்ச்சி பார்த்து ரசித்த நேயர்களுக்கு kuttyma tamil tv நேயர்களுக்கும் எனது அன்பான வணக்கம்.